அனைவருக்கும் வணக்கம். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் முதல்வர் படைப்பகம் அப்படிங்கிறத சென்னையில் 4/11/2024 அன்று வட சென்னையில் தொடங்கப்பட்டது. நடுத்தர மற்றும் குறைந்த வருவாய் பிரிவு மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுக்கு தயாராகவே முதல்வர் படைப்பகம் தொடங்கப்பட்டது. அந்த பகுதியைச் சேர்ந்த மாணவ செல்வங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு அந்த முதல்வர் படிப்பகத்தில் சென்று மிக சிறப்பாக பயின்று வருகிறாங்க. அது சென்னை மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஏழை எளிய மக்களின் கல்வி நலனில் மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டு முதல்வர் படைப்பகத்தை திறந்து வைத்துள்ளார். அதன் அடிப்படையில் வட சென்னையில் தொடங்கப்பட்ட முதல்வர் படிப்பகம், அதாவது அங்கே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் மிகுந்த சிறப்புந்த ஒரு நல்ல தரமான வசதியோடு, நல்ல காற்றோட்டமான வசதி, நல்ல குளிர்சாதனம் ஊட்டப்பட்ட வசதி, மிக சிறப்பாக உட்கார்ந்து அவர்களால் எளிதிலாக அமைதியாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை முதல்வர் படைப்பகம் உருவாக்கியுள்ளது. இதனால் மாணவர்களுடைய போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதுடன் மாணவ செல்வங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா கிராமப்புற மாணவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி போட்டித் தேர்வு ஃபஸ்ட்டு அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும், அப்புறம் போட்டித் தேர்வுக்கு படிக்கணும், அப்புறம் அதுக்கான நூல்களை போய் தயார் செய்யணும். இது இப்போ எல்லாத்தையுமே முதல்வர் படைப்பகம் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஏழை எளிய மக்களின் கல்வி நலனில் மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கி எவ்வளவு விதமான நெருக்கடிகள் வந்தாலும் கல்வினா முதல்வர் ஏழை எளிய மக்களுடைய கல்வியை மிகுந்த பாதுகாப்போடு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வாய்ப்பை உருவாக்கிறார். எவ்வளோ நெருக்கடிகள் இருந்தாலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் கல்வி கற்க வேண்டும், படிக்க வேண்டும், போட்டித் தேர்வு எழுத வேண்டும், அவர்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் முதல்வர் படைப்பகத்தை திறந்து வைத்துள்ளார். இதன் அடிப்படையில் தான் நான் முதல்வன்கிற திட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா IAS படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு அதிகரிக்கிறது. அடுத்த ஆண்டு இன்னும் அதிகரிக்கும். ஏன்னா அவர்களுக்கான ஊக்கத்தொகைகள்லாம் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்து பாருங்கள், குறைந்த செலவில் கற்றல் பகிர்ந்து பணியாற்றும் இடம், குறைந்த செலவில் கற்றல் பகிர்ந்து பணியாற்றும் இடம், நூலகம், ஒய்ஃபை, கருத்தரங்கு வசதி ஆகியவற்றுடன் செயல்படுகிறது. மாதந்தோறும் 6000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த முதல்வர் படைப்பகத்தை பயன்படுத்தி வருகிறார்கள் என்று சொன்னால் அதுதான் முதல்வர் படிப்பகத்துக்கு கிடைத்தக்கூடிய வெற்றி. அங்கு செல்லக்கூடிய மாணவ செல்வங்கள் எதிர்காலத்தில் போட்டித் தேர்வில் வென்று தமிழ்நாட்டில் மிக சிறந்த அதிகாரியாக வருவதற்கு முதல்வர் படைப்பகம் தொடங்கப்பட்டு மிக சிறப்பாக வடசென்னையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். போட்டித் தேர்வுகள் தேர்வர்கள் சார்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ முதல்வர் படைப்பகம் தமிழ்நாட்டில் வடசென்னையில் தொடங்கப்பட்டது போல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் முதல் கட்டமாக தொடங்க வேண்டும். அடுத்த கட்டமாக ஒவ்வொரு தாலுக்கா அளவிலும் தொடங்க வேண்டும். அப்போதுதான் கிராமப்புற மாணவர்களுடைய கற்றலுக்கு மிக உறுதுணையாக இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய லைப்ரரிகளை பயன்படுத்தி வருகிறார்கள், நூலகங்களை பயன்படுத்தி வருகிறார்கள், எல்லாத்தையும் பயன்படுத்தி அவர்களால் முடிந்த அளவுக்கு படித்து வருகிறார்கள். இன்னும் மிக சிறப்பாக கல்வி கற்பதற்கு முதல்வர் படைப்பகத்தை மேம்படுத்தி ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் ஒன்றிய அளவிலும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது போட்டித் தேர்வுகளின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை உரிமையோடும் நெஞ்சுரத்தோடும் மகிழ்ச்சியோடும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.